கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ஏசாயா 38வது அதிகாரம் 1-5 வசனம். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவா இருக்கிறாரு. அவரோட வாழ்நாள் அவ்வளவுதான் சொல்லி அவருக்கு அறிவிக்கப்படுது. அங்க அவர் ஜெபிக்கிறார். அவருடைய ஆயுசு நாட்கள் கூட்டி கொடுக்கப்படுது. இன்னைக்கு நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, 38வது அதிகாரத்துல 21வது வசனம். அத்தி பழத்து அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பார் என்று ஏசாயா சொல்லி இருந்தார். அப்போ தேவன் கொடுத்த சுகத்திற்கு மருந்து தேவையா? அந்த மருந்தின் மூலமாக தேவன் சுகம் கொடுக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? இந்த சம்பவத்துல ஏன் தேவன் தான் சுகம் கொடுத்துட்டாரே, எதற்கு அந்த நோய்க்கு அவர் மருந்து போட சொல்லுகிறார்? ஏன் அப்படின்னு சொன்னா, எசேக்கியா ராஜாவுக்கு தேவன் ஏற்கனவே 15 வருஷத்தை ஆயுசுனால அவர் கூட்டி கொடுத்துட்டார். இந்த நோய் வந்து அதை தடுக்க போறது கிடையாது. தேவ சுகம் அவருக்கு கொடுக்கப்பட்டாச்சு. ஆனா இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, இந்த செயலை செய்யறது தேவனுடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படுகிறது அப்படிங்கிறது அது ஒரு விசுவாசத்தை குறிக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கும் போது அது அவருடைய விசுவாசத்தை அங்கு வெளிப்படுத்துகிறது. அந்த விசுவாசம் தேவ சுகத்தை பெற்றுக்கொள்ள வழி செய்கிறது. இன்னொரு சம்பவமும் இதே மாதிரிதான் இருக்கும். சீரியா நாட்டுல உள்ள ஒரு நாமான் அப்படிங்கிற ஒரு படைத்தலைவர், அவர் குஷ்டரோகமா இருந்தாரு. சுகத்துக்காக இஸ்ரவேல் நாட்டுக்கு போறாரு. அங்க போகும்போது எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்வார் அப்படின்னா, யோர்தான் நதியில போய் 7 தடவை முங்கி குளிக்க சொல்வார். 7 தடவை ஏன் மூழ்கி அவர் குளிக்க சொல்லுகிறார்? அந்த தண்ணியில வந்து சுகமாக்கும் வல்லமை கிடையாது. அது எல்லா தண்ணியும் மாதிரிதான் யோர்தான் தண்ணீரும். தண்ணீர் அந்த சுகத்தை கொடுப்பது இல்லை. அந்த செயல், அந்த தீர்க்கதரிசி சொன்னது அவருடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தையை அவர் அங்கு வெளிப்படுத்துகிறார். அங்க தேவனுடைய வார்த்தைக்கு அவர் அங்கு கீழ்ப்படியும் போது அவருடைய விசுவாசம் அங்கு வெளிப்படுகிறது. அந்த விசுவாசம் தேவ சுகத்தை அவர் பெற்றுக்கொள்ள அங்கு வழி செய்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இது விசுவாசத்தின் செயலை இது குறிக்கிறது. அந்த அத்திப்பழத்து அடையோ யோர்தான் தண்ணீரோ அங்கு சுகத்தை கொடுக்கவில்லை. சுகம் தேவனுடைய வல்லமை தான் அங்கு சுகத்தை கொடுக்கிறது. இவங்க அதை கீழ்ப்படிஞ்சு அங்கு செயல்படும் போது அங்கு விசுவாசம் வெளிப்படுகிறது. அந்த விசுவாசம் தேவனுடைய வல்லமை அவங்க உடல்ல பெற்றுக்கொள்றதுக்கு அங்க என்ன செய்து வழி செய்கிறது.
இதை நம்மளோட வாழ்க்கையிலேயே நீங்க பார்க்கலாம். ஒரு ஊழியக்காரர் ஒரு அழகான ஒரு சாட்சி சொல்லி இருந்தார். இந்த சத்தியத்தை சொல்லி கொடுக்கின்ற ஒரு தெய்வ மனிதர், அவர் இந்த சத்தியத்தை சொல்லி கொடுத்துட்டு வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறது வழக்கம். அப்போ அவர் ஜெபிக்கும் போது நடக்கவே முடியாத தவழ்ந்து, அதாவது உட்கார்ந்து உட்கார்ந்து செல்லுகின்ற ஒரு மனிதர் ஜெபிக்கிறதுக்காக உட்கார்ந்து இருக்கிறாரு. ஜெபிக்க போகும்போது தேவ மனிதருக்கு பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். அவர் ஜெபிக்கவே இல்லையா, அவரை நீ எழுந்து ஓட சொல்லு அப்படின்னு சொல்லி அவருக்கு உணர்த்தப்படுகிறது. அப்போ அவர் அந்த நடக்க முடியாத அந்த மனிதர்கிட்ட சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, சர்ச்சுக்குள்ள ஆலயத்துக்குள்ள அது நடக்குது, இந்த இடத்த சுத்தி ஒரு தடவை நீங்க ஓடிட்டு வாங்கன்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த தெய்வ மனிதர் சொல்றார். உடனே அந்த மனிதர் தன்னோட நிலைமையை இப்படி கீழே திரும்பி பார்த்தாராம். என்னால எழுந்து நடக்க கூட முடியாது, நான் எப்படி ஓட முடியும்? பரிசுத்த ஆவியானவர் சொன்னால் அதற்கு கீழ்ப்படுகிறது தான் நம்முடைய வேலை. இதை நீங்க செய்யும் போது உங்களுக்கு சுகம் வெளிப்படும், நீங்க போங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த மனிதர் கஷ்டப்பட்டு தரையில உட்கார்ந்து காலெல்லாம் இழுத்து தவண்டு தவண்டு தான் போய் ஒரு சுத்து சுத்திட்டு வந்தாராம். அவருக்கு சரியாகலையாம். அப்பவும் அந்த ஊழியக்காரர் விடல, இந்த தடவை நானும் வரேன் வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சுக்கிட்டாராம். ரெண்டு பேருமே சேர்ந்து 2-3 ஸ்டெப் அவர் அவரை இழுத்துட்டு தான் போனாரா. அடுத்து நார்மலாக அவருடைய கால்கள் செயல்பட ஆரம்பிச்சுது. அந்த இடத்த அவங்க சுத்தி வரும்போது நார்மலாக அந்த ஊழியக்காரர் எப்படி நடந்தாரோ அதே போல் அந்த மனிதர் அவர் நடந்து வந்து அந்த இடத்துல வந்து நின்னாராம். இதேதான் நாமானோட வாழ்க்கையிலையும் எசேக்கியா ராஜா வாழ்க்கையிலையும் தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம அங்க கீழ்ப்படிஞ்சு செயல்படுறது விசுவாசத்தின் செயலை அங்க குறிக்குது. இந்த விசுவாசம் வந்து தேவனுடைய சுகத்தை நம்முடைய வார்த்தையில் வெளிப்படுத்தும். நம்முடைய வாழ்க்கையில நீங்க ஒவ்வொருத்தருமே இதை பார்த்திருப்பீங்க. நம்மளால எழுந்திருக்க முடியாம இருக்கும். ஆனா நம்ம படுக்கையில படுக்காம என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, இயேசுவின் வாழ்வு எனக்குள்ள செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நான் இயேசு கிறிஸ்துவின் சரீரமாயிருக்கிறேன், இந்த பலவீனத்திற்கு இந்த நோய்க்கு என் மீது எந்த அதிகாரமும் இல்லை, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்திரிக்கும் போதும் உங்க உடல் பலவீனமாதான் இருக்கும். நீங்க 2 நட எடுத்து வைக்கும் போதும் உங்களுக்கு பலவீனம் தெரியும். ஆனா இதை நீங்க சொல்லிக்கிட்டே உங்க செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது எப்ப உங்களுடைய வலி உங்க பலவீனம் உங்களை விட்டு போகும் தெரியாது. அந்த சுகம் உங்க சரீரத்துல வெளிப்படுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வார்த்தையின்படி நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போது அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ, நீ சுகமாயிட்ட அப்படின்னா நாம் அதை விசுவாசித்து அதுல செயல்பட ஆரம்பிக்கும் போது அங்கு தேவ சுகம் வெளிப்படுகிறது. மூணாவது விஷயம், 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 20வது வசனம். எரஸ்து கொரிந்து பட்டணத்தில் இருந்து விட்டார், துரோப்பீமுவை மிலேத்துவில் வியாதிப்பட்டவனாக விட்டு வந்தேன். எல்லாருமே தேவன் எல்லோரும் சுகம் பெறுவது தேவனுடைய சித்தம் அல்ல அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கா எடுத்து வச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதற்கான விளக்கம் தான் இது. பவுல் அத்தனை அற்புதங்கள் செய்திருந்தாலும் அவர் துரோப்பீமுவை மிலேத்துவில் வியாதிப்பட்டவராக தான் அவர் விட்டுட்டு வந்தாரு. அப்ப அவருக்கு சுகமாக்க முடியும்னா அவர் அங்க சுகமாக்கி இருக்கலாமே. தேவன் எல்லோரும் சுகம் பெறுறது அவருடைய சித்தம் சொன்னா அங்க அந்த சுகத்தை அந்த மனிதர் பெற்று கொண்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி இதை நம்ம யோசிச்சு அதை நமக்கு சுகம் பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு தடைக்கல்லாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, தேவனுடைய சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு ரெண்டு பேர்கிட்ட விசுவாசம் தேவை. ஒன்று, ஜெபிக்கிறவங்களுக்கு விசுவாசம் தேவை. ரெண்டாவது, அதை பெற்றுக்கொள்ளுகிறவர்களுடைய பங்குன்னு சொல்லி ஒண்ணு இருக்குது. மார்க் 6வது அதிகாரத்துல பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும்போது பல அற்புதங்களை அவர் செய்றார் இல்லையா? கண்ணு தெரியாதவங்க பார்வை அடைகிறாங்க, பேச முடியாதவங்க பேசுறாங்க, நடக்க முடியாதவங்க நடக்கிறாங்க, மரிச்சவங்க உயிரோட எழுந்திருக்கிறாங்க, அசுத்தாவிகள் ஓடுது, காற்றையும் கடலையும் அவர் அதட்டுகிறார், 5 அப்பம் 2 மீனை கொண்டு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அவர் போஷிக்கிறார். பெரிய பெரிய அற்புதங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, தேவனுடைய வல்லமை அங்கு வெளிப்படுது. அவர் அதே வல்லமையோடு தான் அவர் எங்க போறாரு? அவருடைய வளர்ந்த ஊரான நாசரேத்தூருக்கு போறாரு. அங்க போனா அந்த மக்களுக்கு அவரை ஏற்றுக்கொள்றதற்கு தடை இருக்கு. ஏன்னா அந்த ஊர்ல அவர் சிறுவனாக இருக்கும்போது அங்கதான் அவர் வளர்ந்திருக்கிறார். அவருடைய மாம்சமானது அவரை ஏற்றுக்கொள்ள அங்கு தடை இருந்தது. இவர் தச்சர் அல்லவா, இவர் நம்ம கூட எல்லாம் வளர்ந்தாரு, இவருடைய சகோதரன் சகோதரிகள் எல்லாம் நம்ம கூட இருக்காங்க இல்லையா அப்படிங்கிற அந்த மாம்ச பிரகாரமான சிந்தனைகள் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு அவங்களுக்கு தடையா இருந்தது. அவர் சின்ன சின்ன அற்புதங்கள் தான் அங்க செய்ய முடிஞ்சுதான். ஒரு எபிரேய மொழிபெயர்ப்புல போடப்பட்டிருக்கு. சின்ன சின்ன அற்புதங்கள் செஞ்சுட்டு அந்த மக்களுடைய அவிசுவாசத்தை குறித்து அவர் ஆச்சரியப்பட்டார் அப்படின்னு இருக்கும். அங்க செய்யக்கூடாமல் அவர் நின்றார் அப்படின்னு இருக்கும். உலகத்தை படைத்த வல்லமை சகலமும் அவர் மூலமாகவும் அவரை கொண்டும் அவருக்காகவும் படைக்கப்பட்டதா. இந்த உலகம் கிறிஸ்துவின் மூலமாக கிறிஸ்துவை கொண்டு கிறிஸ்துவிற்காக படைக்கப்பட்டுச்சா. உலகத்தை படைத்தவரால அங்க நாசரேத்தூர்ல என்ன செய்ய முடியல? அற்புதம் செய்ய முடியவில்லை. ஏன்?
அவருக்கு செய்ய வல்லமை இல்லாமலா? இல்ல இல்ல, அப்படி கிடையாது. அங்கு அவருக்கு வல்லமை இருக்கு, அவருடைய வல்லமையில எந்த குறையும் இல்ல. ஆனா அந்த வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு செயல்பட விடாமல் அந்த மக்களுடைய அவிசுவாசம் அங்கு தடுத்தது. அதே மாதிரி நம்ம ஜெபிக்கிறவங்களுக்கு விசுவாசம் இருக்கலாம், பெற்றுக்கொள்றவங்க பகுதியில ஒரு விசுவாசம் தேவை. அது இல்லை அப்படின்னு சொன்னா அதை பெற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் உண்மை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.